இந்த காலத்தில் எங்களை ஆட்சி செய்யக்கூடிய அரசருக்கு வாழ்நாளை அதிகப்படுத்துவாயாக. மன்மோகன் சிங்குக்கு. இந்த இந்த ஜமானுடைய சுல்தான் யாரு? அதாவது மெம்பர்ல உட்கார்ந்துகிட்டு எவனோ முஸ்லிம் முகலாய மன்னர்கள் காலத்துல எழுதி வச்சுட்டாங்க அவங்களை புகழ்றதுக்காக வேண்டி. இவங்க சிந்திக்கணுமா இல்லையா? எவனோ முஸ்லிம் மன்னர்கள் ஆட்சி பண்ற காலத்துல, அவுரங்கசீப் காலத்துல அவங்களை கூல் பண்றதுக்காக வேண்டி எங்க அவுரங்கசீப் ஆட்சியை நிலைக்க செய்வாயாகனு ஒரு வாசகத்தை சேர்த்து அதை எழுதி வச்சுட்டாங்க. இது முஸ்லிம் மன்னர்களுக்காக வேண்டி இந்த அஜர்த்துமார் அடிமை தானே, அவங்களை கூல் பண்றதுக்காக சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க எல்லாம் போய் எத்தனை வருஷம் ஆச்சு, இவங்க இன்னும் முகலாயர் காலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க உட்காந்துட்டு போன போனதுல வாஜ்பாய் இருந்தானா அப்போ இதை ஓதுனாங்க, அல்லாஹும் ஐயது சுல்தான ஹாதசமான், எங்க காலத்துல உள்ள சுல்தானை வாஜ்பாயை அவருடைய ஆட்சியை நிலைக்க செய்வாயாக. வாபித் ஆதலஹு யஹ்சானஹு, அவருடைய நீதியையும் அவருடைய நேர்மையையும் நீ வந்து நிலைநாட்டுவாயா. நீதியா நடந்தாங்களா அவங்க? நேர்மையா நடந்தாங்களா? அப்ப குத்பா கிதாபுங்கிற பேர்ல இதை வந்து வாசிப்பான். நம்ம உட்கார்ந்து ஆமீங்கிற எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இதை ஓதுவார, இந்த துவா ஓதுற அஜர்த்து நீங்க எல்லாம் உட்கார்ந்து என்ன செய்றீங்க? வாஜ்பாய்க்கு, மன்மோகன் சிங், சோனியா காந்திக்கு, ராஜீவ் காந்திக்கு ஆமீன் போட்டீங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா ஜும்மாவுல? அப்ப வெள்ளி மேடை என்ற பெயர்ல அந்த வைத்திருக்கிற புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி இந்த தனிநபர் மன்னர்களுக்கு துதிபாடக்கூடிய சில வாசகங்களை எடுத்துக்கொண்டு குத்பா என்று படித்தார்கள். அது மாத்திரம் படிக்கல, கரெக்டா மாசத்துக்கு ஒண்ணு வச்சிருப்பாங்க, முஹர்ரம் சபர் ரபியுல் அவ்வல், அந்தந்த மாசத்துக்கு தகுந்த மாதிரி கட்டுக்கதையில பூத்தி வச்சிருப்பாங்க. இது முஹர்ரத்துடைய குத்துபா, முஹர்ரம் ஒன்னாவது வாரத்து குத்துபா, சபர் மாச குத்துபான்னு சொல்லிட்டு அதுல என்ன வரும்? முஹர்ரத்துல இல்லாததெல்லாம் முஹர்ரத்துல இருக்கிறா சொல்லுவாங்க. அன்றைக்கு தான் முஹர்ரம் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? அது ஹசன் ஹுசைன், அது மூசா நபிக்காக சிறந்த நாள் நல்லா சொல்றான். இது ஹசன் ஹுசைன் ரசூலுல்லாஹ்வுக்கு பிந்தி வந்த சமாச்சாரம், அதுக்கு Islam த்துக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டதுனாலயோ கொல்லப்படாததுனாலயோ மார்க்கத்தில் எந்த சட்டம் மாறாது. ரசூலுல்லாஹ்வோட எல்லாம் முழுமை பெற்று விட்டது. அங்க உட்கார்ந்து என்ன செய்வாங்க? கர்பலாவை பத்திக்கிட்டு மௌலவி கர்பின் ஓபலாண்டு கர்பலா கதை வரும், அது பாட்டு கட்டுக்கதை. கர்பலாவை பத்தி பொய் புழுகையெல்லாம் எழுதி வைத்துக் கொண்டு முஹர்ரம் மாசம் வந்துருச்சுன்னு சொன்னா முதல் குத்பால என்ன பண்ணு, இந்த கட்டுக்கதைகள்லாம் வரும். இது அரபில வாசிப்பார்கள், சில பள்ளியில Tamil லையும் வாசிப்பார்கள். இதான் குத்பாங்கிற பேர்ல சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்ப ஓரளவுக்கு இந்த புஸ்தகங்கள்லாம் வச்சுக்கிற மாதிரி தெரியல. கொஞ்ச நாள் அதை மாற்ற இந்த கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி நம்ம கேள்விப்பட்டு நினைஞ்சிட்டாங்க, ஆஹா அந்த புத்தகத்தை வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மாறிக்கிட்டாங்க. இப்ப என்ன தலைப்புக்கு என்ன செய்யறது? ஏதாவது சொல்லணுமா இல்லையா? சொல்வதற்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. வெள்ளி மேடையில சொல்வதற்கு இந்த சமுதாயத்தை அப்படி கொஞ்சம் பார்த்தா, இவர் எதையெல்லாம் கலந்து கொள்கிறாரோ அந்த பங்கன்களை பார்த்தால் என்ன தெரியலாம்? சொல்றதுக்கு நிறைய இருக்கிறது. அகீதாவையே அடிப்படை கொள்கையவே தகர்க்கக்கூடிய சமாச்சாரங்கள் இங்க இருக்கா இல்ல இந்த சமுதாயத்துல? அதையெல்லாம் பார்த்துட்டு இந்த அஜர்த் சொல்லியிருப்பாரா? நான் கேட்கிறேன், இந்த ஆறாம் பண்ணையில் அஜர்த்தாக இருந்தவர்கள் இந்த பக்கத்தை இந்த பக்கத்தை கையை காட்டி இந்த தர்காக்கள் இடிக்கப்பட வேண்டும் சொன்னார். அவரு இடிக்கப்படணுமா இல்லையா? ஒரு ஆலிமுடைய கடமையா இல்லையா? வெள்ளி மேடை எதுக்கு வந்திருக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வெள்ளி மேடையில் நிற்கிறார்கள். எதிர்த்தாப்புல ஒரு ஆள் நிற்கிறாரு வெளியில, அவரை பார்க்கிறாங்க. ஏன் அந்த ஆள் தெருவில் நிற்கிறாருன்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நீங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறீங்களா, ஒரு ஆள் எதுக்கு வெயில்ல நிக்கிறாரு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் சொல்றாங்க, அது வேற ஒண்ணும் இல்ல, அவர் ஒரு நேர்ச்சி பண்ணிவிட்டார். என்ன நேர்ச்சை? பகல் பூரா வெயில்ல நிக்கிற நேர்ச்சி பண்ணிட்டார், நின்றுகிட்டே இருக்கிற நேர்ச்சி பண்ணிவிட்டார், நோன்பு வைக்கிறதா நேர்ச்சி பண்ணிட்டாரு, யார்ட்டையும் பேசக்கூடாதுன்னு நேர்ச்சி பண்ணிட்டார், அதுக்கு தான் நிக்கிறாரு. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க? மரியாதை வந்து உட்கார சொல்லுவாங்க. விளையாடுறானவா என்ன Islam த்துல விளையாட்டா? மரியாதை உட்கார சொல்லிட்டாங்க. நோன்பை மட்டும் வச்சு முடிக்க சொல்லு, இந்த பேச மாட்டேங்கிறது, வெயில்ல இருப்பேங்கிறது, நின்றுகிட்டே இருப்பாங்க, இதெல்லாம் இபாதத்து கிடையாது, இதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லை. அப்ப வெள்ளி மேடையில கண்ணுக்கு முன்னாடி எது தெரிகிறதோ அதை கண்டிக்க வேண்டியது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை. கண் எந்த அளவுக்கு என்று கேட்டால், ஒரு தப்பை கண்டுவிட்டால் அதுக்காக வேண்டிய வெள்ளி இல்லாட்டா கூட மேடையில் ஏறுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தில் ஒரு தப்பை கண்டாங்கன்னு வைங்க, தப்ப கண்டு என்ன செய்ய மாட்டாங்க, சம்பந்தப்பட்டவர்கள் கூட்டி சொல்லிட்டு விட்டுற மாட்டாங்க, உடனே கூட்டி எல்லாரையும் விட்டுருவாங்க, மெம்பர்ல ஏறுவாங்க. ஒரு சம்பவத்தை கேளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஜக்காத்தை வசூலிப்பதற்காக ஒருவரை அனுப்பி வைக்கிறார்கள், ஒரு சஹாபியை. அவர் போய் ஜக்காத்தை வசூல் பண்ணிட்டு வர்றார். வந்தவர் என்ன பண்றார், நிறைய பணத்தை அள்ளி கொண்டாந்து வைக்கிறார். வைக்கும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, இது வந்து ஜக்காத்து, இது எனக்கு தந்தாங்கிறார். கொஞ்சம் ஒண்ணு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கலேன், பத்தாயிரத்துல ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் அங்க வச்சுட்டு ஒரு பத்து ரூபாயிரம் தனியா வச்சு இது எனக்கு தந்தாங்க, இது உங்களுக்கு தந்தாங்கிறார். இவர் கெட்ட மனுஷரா இருந்தா அப்ப தெரியாம கூட எடுத்திருக்கலாம், இதை ரசூலுல்லாஹ் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. அது நல்ல மனிதர், மனிதர் நல்ல மனிதர். ஆனா அந்த செயல் ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல. உடனே என்ன செய்யறாங்க, அவர் அங்கனுக்குள்ள கண்டிச்சிருக்கலாம், என்னடா சொல்ற, நான் அனுப்புன வேலைக்கு தானே தந்தாங்க, நீ என்ன தனியா ஒதுக்கிட்ட, அது இன்னைக்கு இங்க போடு அப்படின்னு இருக்கலாம். இந்த நோய் சமுதாயத்துக்கு வரலாம் நாளைக்கு, இந்த மாதிரி குறுக்கு வழியை கையாளுவார்கள், நமக்கு தந்தாங்க எனக்கு தந்தாங்கன்னு சொல்லுவார்கள் அப்படின்னு நினைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, கூட்டு சபையன்ட்டாங்க. மக்கள்லாம் கூட்டிட்டாங்க. உடனே மெம்பர்ல ஏறுறாங்க. ஏறி சொல்றாங்க, நாம் சில பேரை வசூல் பண்ணுவதற்காக அனுப்புகிறோம். அவர் வசூல் பண்ணிட்டு வருகிறார். வந்து என்ன சொல்றாரு, இது எனக்கு தந்தது, இது உங்களுக்கு தந்தது என்று சொல்கிறார். இதை நான் எச்சரிக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கடுமையான முறையில அப்ஜெக்ஷன் போடுறாங்க. இதை வந்து எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, மக்கள் மத்தியில் ஒரு தப்பை கண்டுவிட்டால் அந்த தப்பை சுட்டி காட்டுவதற்கு தான் மேடை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா உரை நிகழ்த்தினார்கள் என்றால் தக்ஷைரு மின்ஹுல் ஜுலூத், என்ன செய்யுமா? மயிர்கால்கள் சிலிர்த்து விடும். ரசூலுல்லாஹ் பேசுனாங்கன்னா அந்த ஆக்ரோஷத்தை பார்த்து விட்டு முடியெல்லாம் எந்திரிச்சு நிற்கும், உடம்புல உள்ள முடிகள் எல்லாம் அப்படி எழுந்து நிற்கும். அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவார்கள் என்றெல்லாம் நம்ம Hadhees ல பார்க்கிறோம். எங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டும். யாருக்காவது கொட்டி கொட்டினாலும் இதுக்கும் வைப்போம். ஒரு பத்து வருஷம் ஜும்மாவுல கலந்து கொண்டேன் நான், அதுல இத்தனை தடவை கண்கள்ல கண்ணீர் கொட்டுன்னு சொல்லுங்க வைப்போம். யாராச்சும் உலமாக்கள் உரை நிகழ்த்தும் பொழுது கண்கள்ல கண்ணீர் கொட்டியதா? மயிர்கால்கள் சிலிர்த்துக் கொண்டது உண்டா? இரையச்சம் உங்களுக்கு வந்தது உண்டா? அது வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உரைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எப்ப வரும்? மறுமையை அச்சப்படுத்தி, மறுமையை பற்றிய பயத்தை நினைவூட்டி இந்த தீமைகளை நீங்கள் சுட்டிக்காட்டினால் கண்டிப்பாக கண்கள்ல கண்ணீர் கொட்டும். நம்ம வசிக்கிற ஊர்ல பார்க்கிறோம், அநியாயத்திற்கு தர்கா கட்டி வைத்திருக்கிறார்கள். கட்டினா இடிக்க சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஊர் ஜமாத்தை சேர்ந்து அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இது தவறு இல்லையா? நீங்கள் மசோரா பண்ணி தீர்மானம் போட மாட்டீர்களா அப்படின்னு ஜமாத்தார்களை நோக்கி உலமாக்கள் கேட்டிருந்தால் அது வெள்ளி மேடையை பயன்படுத்தினார்கள் அர்த்தம். இதை சொன்னார்களா? தீமையை தடுக்கிறதுக்கு நாங்கள் வெகுண்டு எழுகிறோம், நஜாத்துக்காரரை ஒழிப்பதற்கு நாங்கள் அப்படி களம் இறங்கி விட்டோம். முத எதுக்கு இறங்கணும் அதுக்கு இறங்கு, இதுக்கு இறங்குனீர்களா? அதே மாதிரி இந்த ஊர்ல பிறந்தவர்கள் இந்த ஊர்ல இருக்கிற இந்த தர்கா பத்தான்னு சொல்லிட்டு இங்கிட்டு பார்க்க ஜிந்தா சாஹிப்பு பத்தல, இங்கிட்டு பார்க்க யாரு ஹாஜா சாஹிப்பு பத்தலன்னு சொல்லிட்டு வேற பக்கம் என்ன செய்யறாங்க, பொட்டல் புதருக்கு போ. அப்புறமேல வந்து என்ன இன்னொரு அம்மா இருப்பாங்களே செய்யதில்லை ஆத்தங்கர அம்மாட்ட போ, இல்லாட்டி இந்த பக்கம் பக்கீர் முகத்தை போ, சேரமாதைக்கு போ, அப்படி எல்லாம் என்ன செய்யறீங்க அவுளியாக்கள்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இந்த மக்கள் போய் கொண்டிருக்கிறார்கள், நடந்தே போறார்கள், நேர்ச்சி செய்கிறார்களே, காணிக்கை செலுத்துகிறார்களே, துன்பம் வரும்போது அவுளியான்னு கூப்பிடுகிறார்களே, இந்த மாதிரி இந்த சமூகத்தில் இருக்கிற இது செய்யலாமான்னு கேட்டாரா? அந்தந்த கந்தூரி சீசன் வரும் பொழுது அதனுடைய தீமைகளை அதனுடைய கேடுபாடுகளை மக்களுக்கு எடுத்து சொன்னார்களா? அப்ப வெள்ளி மேடையில சொல்ல வேண்டிய செய்திகள் எவ்வளவு இருக்கிறது, அதை பற்றி இந்த உலமாக்கள் சொல்வது கிடையாது. அது மாத்திரம் இல்ல, அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியில ஜும்மா உரை நிகழ்த்துவதாக இருந்தால் நம்ம கண் முன்னே நடக்கிறது வரதட்சணை. இந்த ஊர்ல இன்னைக்கு ரேட்டு ஒரு லட்சம் சொன்னார்கள். வரதட்சணை எவ்வளவு போய்கிட்டு இருந்து கேட்டா ஒரு லட்சம் வந்துருச்சு. ஒரு லட்சம் ரூபாய் ஒரு மாப்பிள்ளை கேட்கிறான், பொன்னிடத்துல கேட்கிறான். இதுல எந்த விதமான நியாயமும் இல்ல, இது அநியாயம், இது கொடுமை. இந்த வரதட்சணைங்கிற தீமையின் காரணமாக இந்த சமுதாயத்தினுடைய ஏழை குமர்கள் தேங்கி கிடக்கிறார்கள். முப்பது வயசு கன்னிகள், நாற்பது வயசு கன்னிகள் எல்லாம் அதிகரித்து வருகிறார்கள். தற்கொலைகள் அதிகமாகின்றன, பெண்கள் மண்ணோய்க்கு ஆளாகிறார்கள். சில பேர் எடுபட்டு போவதற்கு கூட இந்த வரதட்சணை கொடுமையினால் திருமணம் தள்ளி போவது, வாழ்க்கை கிடைக்காமல் போவது காரணமாக இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு ஹஜரத்துக்கு தெரியணுமா இல்லையா?
கண்ணு முன்னாடி அந்த வரதட்சணை ஏற்படுத்துற விளைவை பார்க்கிறாரா இல்லையா? அப்ப வெள்ளி மேடையில் இருந்து கொண்டு இந்த வரதட்சணையுடைய அவ்வளவு அங்கங்களையும் அக்குவேர் ஆணிவராக அலசி பல வாரங்கள் தொடர்ந்து அடி அடிக்கு மேல் அடி கொடுத்து கொண்டிருந்தால் கொஞ்சம் கொஞ்சமா திருந்துவார்களா இல்லையா? வரதட்சணை ஒளிஞ்சிருக்குமா இல்லையா? அதற்கு இதை பயன்படுத்தினார்களா? Islam என்று சொல்லிக்கொண்டு இந்த ஊர்ல வந்து கேள்விப்பட்டால் முஸ்லிம்கள் என்று சொல்றவர்கள்ட்டயே சகுனம் பார்ப்பது இருக்கிறது, பொருத்தம் பார்ப்பது இருக்கிறது, நாள் பார்ப்பது இருக்கிறது. என்னவெல்லாம் கேள்விப்படுற வந்து பொருத்தம் பார்க்கிறாங்களாம். அதாவது இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பொண்ணு பொருத்தம் தானா? இது எப்படி நீ பார்ப்ப? பொருத்தம் பார்க்கறதுக்கு என்ன என்ன மெத்தட்ல நீ பார்ப்ப? எந்த வசனத்துல பொருத்தம் பார்க்கிற நாலேஜ் சொல்லப்பட்டிருக்கிறது? எந்த Hadhees ல பொருத்தம் பார்க்கிறது இருக்கிறது? எவனோ ஒரு கிறுக்கு பைய போட போட்டுட்டு பொருத்தம் பார்க்கிறேன்னு சொன்னா அவங்ககிட்ட போய் பொருத்தம் பார்ப்பதற்காக வேண்டி மாப்பிள்ளையுடைய போட்டாவையும் மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தையும் எடுத்துக்கிட்டு பொண்ணுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் கேட்கறீங்களே, இந்த செயலை உலமா கண்டிக்கணுமா இல்லையா?